Let's go.
Sir, Sunday ஆஃபரில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி dutson கோ 2016 மாடல், ரெண்டே ஓனர் தான் சார் வண்டிக்கு. ஆல்ரெடி இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸாக 1,75,000 ரூபாய் கொடுக்க போகிறோம். 2016 மாடல் dutson கோ சார் இது. இதில் ஆறு பேர் தாராளமாக போகலாம். வண்டி மைலேஜுக்காகவே கொடுத்த வண்டி. 25 சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. லேட்டஸ்ட் வண்டி தான் சார். 2016 மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். கஸ்டமர் 2 லட்ச ரூபா கேட்குறாரு. கஸ்டமருக்காக தான் இந்த வண்டி நிற்கிது. ப்ரைஸ்க்காக தான். இன்னைக்கு சண்டே ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 1,75,000 ரூபாய் கொடுத்துடலாம். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு orange colour leather seat cover எல்லாமே போட்டிருப்பாங்க. உள்ளே பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி சார். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் சார். இந்த வண்டியில் சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். Power window, central lock, remote வந்துடும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்கும் சார். இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டி 20,000 ரூபாய். நம்ம கம்மியாக தான் வீடியோ பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இந்த வண்டி 1,85,000 வீடியோ பண்ணியிருப்போம் சார். நல்ல குவாலிட்டியான வண்டி சார். ஒரு ஷோரூம் அவுட்லுக்கில் இருக்கிற இந்த வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கனெக்ட் பண்ணுங்க. நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi கார்ஸ் தான். ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ மாதிரி அப்படியே பார்த்துடலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு. இந்த பாருங்க, வேகனார் இருக்கு. 2007 மாடல் ஓம்னி வேன் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 88,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். 2007 மாடல். பேப்பர் எல்லாம் உங்களுக்கு 27 வரை கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், i20 இருக்குது. 2,25,000 ரூபாய் கிடைக்கும். 2010 மாடல் ஆஸ்டா டீசல் வேரியன்ட் வண்டி சார் இந்த வண்டி. அந்த டொயோட்டா குவாலிஸ் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2003 model. AC, power steering, power window, central lock, remote வந்துடும். நாலு அலாய் வீல் வண்டிக்கு வந்துடும் சார். மேலே லக்கேஜ் கேரியரோட இருக்கும். 1,60,000 ரூபாய் கேட்குறோம். ஒரு 10 பேர் இந்த வண்டியில் தாராளமாக போகலாம் சார். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஏன்னா நிறைய வண்டி இருக்குது சார். ஒன் பை ஒன்னாக வருது. டாடா இண்டிகா விஸ்டா ஒரு வண்டி வருதுங்க சார். குவாட்ராஜெட் விஸ்டா ஒன்று வருது, 2010 மாடல். இன்னும் வீடியோ பண்ணலை. ஏன்னா நேற்று ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டி சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். நம்ம சேனலை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi கார்ஸ். நன்றி, வணக்கம்.